Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நெய்க்காரப்பட்டி தயிர் குருமா எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். நெய்க்காரப்பட்டி அப்படிங்கிறது வந்து பழனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஊருங்க. அந்த ஊர் நம்ம வந்து அந்த ஊரில் ஜென்ரலாக இந்த மாதிரி தயிர் குருமா வந்து எல்லா ஹோட்டல்லையுமே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஒரு பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை எதுடனா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எஸ்பெஷலி நம்ம வந்து பூரிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபி தான் எப்படி பண்ணுறது, நம்ம ஜென்ரலாக குருமாவில் தயிர்லாம் சேர்த்து அதிகமாக பண்ண மாட்டோம். ஸோ இதில் தயிர்லாம் சேர்த்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி இந்த குருமா பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நாலு துண்டு பட்டை, நாலு துண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, காரத்துக்கு ஒரு ஏழு மிளகா வற்றல். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ண போகிறதில்ல, அதில் காரம் கூட வேணும்னா மிளகா வற்றல் கூட சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு ஏழு முந்திரி பருப்பு, பச்சை மிளகா கூட வேணும்னா கூட நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு. இஞ்சி வந்து ஒரு நாலு துண்டு இஞ்சி, பூண்டு வந்து அஞ்சுலேருந்து ஆறு பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இந்த பொருளை நம்ம வந்து வதக்கிட்டு நம்ம வந்து ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும். சின்ன ஸ்பூனில் கசகசா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு வேண்டாம்னா கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து ஒரு ஆனியன் நீள வாக்கில் நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து திருவுண தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கடைசியாக தேங்காய் துருவலையும் கொஞ்சம் நல்லா போட்டு வதக்கிட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆனியன் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் வந்து திருவுண தேங்காய் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு அரை மூடி அளவுக்கு நீங்கள் நல்லா திருவிக்கோங்க. அதையும் வந்து கொஞ்சம் லைட்டாக தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறட்டும். இப்போ அதுக்குள்ளே காய்கறிகள்லாம் வந்து இது மாதிரி கட் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறி, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், அது மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் தனியாக வேக வச்சுட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குக்கரில் எல்லா காய்கறியோடையும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து பச்சை பட்டாணியும் இதோட ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு ஒரு விசில் விட்டுருங்க. குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சுனாலே காய்கறி எல்லாமே வந்து தயாராகிடும். பச்சை பட்டாணி அப்போ தான் பிஞ்சு வராது. ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. எந்த காய்கறி வேணாலும் விருப்பப்பட்ட காய்கறியை சேர்த்துக்கலாம். அளவும் விருப்பப்பட்ட அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குருமாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம்.
ஸோ பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அந்த வெந்த தண்ணியோட நம்ம குருமாவில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ தனியாக இருக்கட்டும். இந்த மிக்ஸி ஜாரில் நம்ம வதக்கின பொருட்கள்லாம் ஆறிடுச்சு. அதையும் கொஞ்சம் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குருமாவை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஆனியன் சேர்த்துருக்கோம், அதுலேயே நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம இன்னொரு நம்ம குருமா அப்படிங்கும்போது ஆனியன் போடலைன்னா நல்லா இருக்காது. ஸோ ஒரு ஆனியனும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. பிரியாணியெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆனியன் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா புதினா இலைகள் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எது வேணாலும் நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து புதினா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கடைசியாக கூட வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கடைசியாக நம்ம சேர்த்துக்கணும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச காய்கறியெல்லாம் தண்ணியோட அப்படியே வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். நம்ம வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு அதோட ஆட் பண்ணியாச்சு. தண்ணியெல்லாம் கீழே ஊற்ற வேண்டாம். நம்ம வேக வச்ச தண்ணியோடய அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அதில் இருக்கிற காய்கறிகளோட சத்துலாம் நமக்கு வந்து அப்படியே கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தேங்காய் பார்த்திங்களா இந்தளவுக்கு பேஸ்ட்டாக தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். நம்ம அரைச்ச மசாலாலாம் தேங்காய் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சோம் பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி ரொம்ப ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. நம்ம அதுக்கு பிறகு தேவைப்படுதுன்னா தண்ணி வந்து நம்ம குருமாவுக்கு கொஞ்சம் நம்ம தயிர்லாம் ஊற்றுனதுக்கு பிறகு தண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஆயிடுச்சா நல்லா இருக்காது. நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நீங்கள் பூரியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வேறு மிளகாத்தூள், நம்ம தக்காளி குழம்பு மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்கல. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா தூளும் ஒரு அரை ஸ்பூன் மாங்காய் பொடி சேர்த்துருக்கேன். மாங்காய் பொடி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அது தேவை கிடையாது, ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதே கப் இதே அளவுலேயே தண்ணியும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். கப்பை வந்து இந்த இதை கப்பில் அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், அதே அளவுக்கே நம்ம வந்து தயிர் எந்த அளவுக்கு எடுத்துட்டோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரில் ஒரு அடி அடிச்சிருங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், அதுக்காக தான் அதே அளவுக்கே தண்ணி எடுத்திருக்கேன். தயிர் எவ்வளோ எடுத்துட்டீங்களோ அதே அளவுக்கு தண்ணி அதில் ஒன்றா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றா ஒரு அடி அடிச்சுட்டு அப்படியே குருமாலாம் சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் புளிப்பாக தெரியுது அப்படின்னா மட்டும் நம்ம தண்ணி வேணும்னா, ரொம்ப குருமா கெட்டியாக இருக்குன்னா நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தயிர்லாம் நம்ம சேர்த்த பிறகு அதை போட்டு ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக ஒரு கொதி, ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா லைட்டாக ஒரு கொதி வந்துருச்சுனாலே போதும். நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு அதை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படியே சூட்டோடையே வச்சிங்கனாலும் டேஸ்ட்டு ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நான் லைட்டாக டேஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு புளிப்பு எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ரொம்ப குருமா கெட்டியாக இருக்குன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரம்லாம் எல்லாமே போதும் தான், எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பாருங்கள், நல்லா ஒரு கொதி கொதிச்சிருச்சு. அவ்வளோதான். ஒரு கொதியோடய நம்ம வந்து இல்லைன்னா டேஸ்ட்டு மாறிடும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஒரு கொதிக்கு டக்குன்னு அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான குருமா வந்து தயாராகிடுங்க. நீங்கள் அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு கூட தாளித்து கூட நம்ம சேர்க்குறோன்னா கடைசியாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நெய்க்காரப்பட்டி குருமா வந்து தயாராகிடுச்சு. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதோட வேணால் வச்சு சாப்பிட்லாம். இடியாப்பத்தோட வச்சு சாப்பிட்றது கூட அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து இன்றைக்கி செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்க மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.